வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாலாஜி அலைஸ் bhavishya maarg. குரு வணக்கத்துடன் இன்றைக்கி டாபிக் உள்ள போகிறோம். நம்ம பார்க்குற தலைப்பு இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான். என்னுடைய குருநாதருடைய டாபிக் சூட்சம வலு. அதாவது சனி கேது செவ்வாய் கேது பாவக்கிரகங்களுடன், நல்லா புரிஞ்சுக்கோங்க, பாவக்கிரகங்களுடன் கேது சேரும் பொழுது அந்த பாவக்கிரகங்களின் தன்மையை கேது நீர்க்கடித்து ஒரு விதமாக தன்னுடைய ஆதிபத்தியம் வழியாக அந்த பாவக்கிரகங்கள் நன்மையை செய்யும் அப்படின்னு நான் அதை வந்து கொஞ்சம் டீட்டெயில்டாக போடுறேன். நன்மையை செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்கார். உண்மைதான். ஆனால் அதில் வந்து இருக்கக்கூடிய எனக்கு நான் புரிஞ்சுக்கிட்ட சூட்சம வலு உண்மை. சூட்சம வலுன்றது ஒரு எக்ஸலண்ட் கான்செப்ட், உண்மைதான். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என்னுடைய ஆசான் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஞானி, அதிலலாம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அப்போ அது என்ன பண்ணும் என்ன பண்ணும் அப்படின்றது தான் இன்றைக்கி வந்து ஒரு நிறைய பேரால் புரிஞ்சிக்க முடியாத ஒரு சில விஷயங்கள். அதாவது இது லைட்டாக ரெண்டில் சனி அப்படின்ற டாப்பிக்லேயே நான் வந்து கொஞ்சம் கவர் பண்ணியிருப்பேன். பட் இந்த சூட்சம வலு அப்படின்றதுல வந்து நீங்கள் என்ன நோட்டீஸ் பண்ணணும்னா நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு ஒரு திரைப்பட வசனத்தை, பிரகாஷ்ராஜ் பேசிய திரைப்பட வசனத்தை செவ்வாய் கேது சேர்ந்த சூட்சம வலுக்கு கொடுப்பார். அதாவது செவ்வாய் தனித்து இருக்கும் பொழுது யோசிக்காம வெட்டுவேன். அவர் சொல்லுவார் என்னென்னா, வெட்டுனதுக்கு அப்புறம் யோசிப்பேன். பிரகாஷ்ராஜ் நான் வெட்டினதுக்கு அப்புறம் யோசிப்பேன். அந்த பிரகாஷ்ராஜ் அண்ட் இவர் சரத்குமார் கான்வர்சேஷன், நீ வெட்டும் வெட்டுறதுக்கு முன்னாடி யோசிப்ப, நான் வெட்டினதுக்கு அப்புறம் யோசிப்பேன் அப்படின்றது தான் அதனுடைய கான்செப்ட். அப்போது ரெண்டுமே செவ்வாய் தான். இது வெட்டுறதுக்கு முன்னாடி யோசிக்கிறது, இது வெட்டினதுக்கு அப்புறம் யோசிக்கிறது, ரெண்டுமே செவ்வாய் தான். ஆனால் guruji சொன்னதை எத்தனை பேர் அதில் உள்ள வந்து குச்சி விட்டு நோண்டி ஆராய்ச்சி பண்ணினீங்க அப்படின்றது எனக்கு தெரியல.
வெட்டுறது வெட்டுறது தான், இதை ஒத்துக்கிறீங்களா? அதை யோசித்து வெட்டினா என்ன, யோசிக்காமல் வெட்டினா என்ன? வெட்டுறது வெட்டுறது, அது செவ்வாயுடைய காரகத்துவம். கரெக்டா? இது உண்மை என்றால் சனி மட்டும் எப்படி நல்லதை செய்வார்? நல்லா புரிஞ்சுக்கோங்க. சனி மட்டும் எப்படி நல்லதை செய்வார்? அது என்ன யோசிச்சுக்குள்ள இப்போ இது இதை இதை இது அப்படியே நான் வேற ஒரு கான்டெக்ஸ்டில் நான் மாற்றி சொல்கிறேன். குள்ளநரி பண் குள்ளநரித்தனம் பண்ணுறதுக்கு முன்னா நான் யோசிச்சு குள்ளநரித்தனம் பண்ணுவேன், யோசிக்காமல் குள்ளநரித்தனம் பண்ணுவேன். சனியுடைய காரகத்துவமாக வச்சுக்கலாமா? யோசித்து பொறாமப்படுவேன், பொறாமப்பட்டுட்டு யோசிப்பேன், வச்சுக்கலாமா? இதுக்கு இதுனா அதுக்கு அது மாதிரி தானே வரணும். அப்போது அது உள்ள மறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, சூட்சம வலு பெற்றுச்சு, ஆஹா ஒரு சனி கேது சேர்ந்துருச்சு, யோகத்தை செய்யும் சூட்சம வலு. எந்த குரு பார்வையில் அதை பாருங்க, ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். இது ஒரு ஜாதகம், இது ஒரு ஜாதகம். நான் முழுசாக போட போகிறது இல்லை, ஏன்னா எனக்கு அப்ரூவல் கிடைக்கல, அந்த ஜாதகர்கிட்டேருந்து அப்ரூவல் கிடைக்கல. இந்த மாதிரி பல ஜாதகம் இருக்குது. இது நான் கொஞ்சம் ரீசெண்டாக பார்த்த ஜாதகம், அதனால் டக்குன்னு ஞாபகம் வந்தது. இதுவும் இல்லாமல் இன்னொருத்தர் கூட கேட்டிருந்தார், சூட்சம வலுவை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு. எல்லா கிரகங்களும் இங்கேயும் அங்கேயும் இருக்கும். இங்கே ராகு இருக்கும், மிச்சம் எல்லா கிரகமும் ஆறு எட்டு தான். அதாவது என்னென்னா, இங்கே குருவோடைய தொடர்பு, செவ்வாயோடைய தொடர்பு எதுவுமே கிடையாது. நான் இந்த ஜாதகருக்கு எடுத்த உடனே கேட்ட மொத கேள்வியே பாருங்க, உங்கள் கணவர் எதுக்குமே ஒத்து வர மாட்டார், தான் யோசித்ததை மட்டும்தான் செய்வார். எதிராளிக்கு அது கரெக்டாக தப்பான்றதை பற்றி யோசிக்க மாட்டார் அப்படின்னு. எப்படி தான் சொன்னீங்கன்னு எனக்கு தெரியல, இப்படி தான் இருக்கார் இத்தனை வரைக்கும், வயசு வரைக்கும் ஆயிடுச்சு. வயசு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, இத்தனை வயசு வரைக்கும். இந்த இடத்துல சுபத்துவம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு விதமான சுபத்துவம். இவருக்கு இவர் செய்யறது கரெக்டு, அவருக்கு அவர் செய்யறது கரெக்டு. எதிராளியை பற்றி எனக்கு கவலை கிடையாது. அது அவரை பாதித்துதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. சனி தன் கடமையை சரிவர செய்கிறது, ஆனால் அது தன்னை பாதிக்கவில்லை, எதிராளியை பாதிக்கும் பொழுது அது சூட்சம வலு. நல்லா புரிஞ்சுக்கங்க, கொஞ்சம் குழப்பம், கொஞ்சம் குழப்பம். இந்த அளவுக்கு சூட்சம வலுவை guruji க்கு அடுத்தது ஆராய்ச்சி பண்ணினது நானாக கூட இருக்கலாம், எனக்கு தெரியாது. எத்தனை பேர் இந்த மாதிரி யோசிச்சு பார்த்தாங்கன்றது தெரியாது. நான் இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் நான் இன்னும் guruji க்கிட்டே இதை பற்றி கலந்து ஆலோசித்து பேசலை, இனிமேல் தான் பேசணும்னு இருக்கேன். பட் இருந்தாலும் அந்த சனி அதே பிடிவாத குணத்தை தரும், பிடிவாத குணத்தை தரும், பொறாமையை தரும், குள்ளநரித்தனத்தை தரும், நிதானத்தை தரும், அதுக்கப்புறம் சோம்பேறித்தனத்தை தரும், அதுக்கப்புறம் இறை பக்தி எனக்கு மட்டும் எனக்கு நல்லது நடக்கணும் அப்படின்ற எண்ணத்தை தரும். இல்லைன்னு சொல்லலை, அப்படியே கொடுக்கும். கேது இல்லை, பகிரங்கமாக எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி வைக்கும். ஓப்பனாக சொல்கிறேன், பகிரங்கமாக எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி வைக்கும். கேதுவோட சேர்ந்துருக்கு, பகிரங்கமாக எல்லாருக்கும் தெரியற மாதிரி வைக்காம அதில் ஏதாவது ஒரு நல்லதை கூட சேர்த்து விடும். செவ்வாய் கேது மாதிரி யோசிச்சு தான் வெட்டினேன். என்ன யோசிச்சிருப்பீங்க? அவன் என்னை அடிக்க வந்தான், அவன் என்னை இது பண்ண வந்தான், அதனால நான் வெட்டிட்டேன், தற்காப்பு காரணமாக வெட்டிட்டேன்னு ஒரு ஒன்று சொல்லுவோம் தெரியுமா? அந்த மாதிரி ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கும். இங்கிலீஷில் சொல்லணும்னா there will be a justification when Shani and Ketu joins together, சனியோடைய காரகத்துவங்களில். இல்லைன்னா ஜஸ்டிஃபிகேஷன் இருக்காது. ஆனால் அவங்க ஆர்கியூ பண்ணுவாங்க. இந்த சனி கேதுவும் ஆர்கியூ பண்ணியா மண்ணாதா என்ன பண்ணும். இதுக்கு இன்னொரு உதாரணம் என்னன்னா, இப்படி ஒரு ஜாதகம் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன். சரியான வயது காலத்தில் சனி தசை போட்டு உரிச்சி எடுத்துருச்சு. இங்கே என்ன நல்லது பண்ணிச்சா? இல்லை, போட்டு ட்ரௌசர் அவுக்காத குறை, கடுமையான பிரச்சனைகள். மற்ற கிரகத்தையும் சேர்த்து வச்சு தான் நான் பார்ப்பேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் மற்ற கிரகங்கள் வந்து லக்னாதிபதி வலுவாக இருந்தார் அந்த ஜாதகத்துக்கு, லக்னாதிபதி வலுவாக இருந்தார் அந்த ஜாதகத்துக்கு. அதனால் கொடுக்கிற பிரச்சனைகளை எல்லாம் தாங்கி கொண்டு போனார். எதிராளிக்கு என்ன தவறு இருக்குது, எதிராளிக்கிட்ட என்ன தவறு இருக்குது, எதிராளி நம்ம நம்ம செய்கிற செயல்னால எதிராளிக்கு வலிக்குமா வலிக்காதான்னு தெரியாமல் கடந்து போனார். நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். எனக்கு சரின்னு படுறது உங்களுக்கு தப்புன்னு படும், உங்களுக்கு சரின்னு படுறது எனக்கு தப்புன்னு படும், நம்ம ரெண்டு பேருக்கும் சரின்னு படுறது இன்னொருத்தருக்கு தப்புன்னு படும். எத்தனையோ சந்தர்ப்பங்கள் இருக்குது, எத்தனையோ சூழ்நிலை இருக்குது. கோர்ட்டில் கோர்ட்டில் கூண்டில் நிற்கிற எல்லா தப்பு செஞ்சுட்டு நிற்கிறவங்களுக்கும் ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கே. அவங்களுடைய பக்கத்திலிருந்து பார்க்கும்பொழுது அது நியாயமாக தெரியுதே. ஆனால் தப்பு ஏன் கடை, ஆனால் அவங்களுக்கு ஏன் தண்டனை கொடுக்குறாங்க? எது தவறு எது தப்புன்னு நியாயப்படுத்தி பார்க்கும்பொழுது தானே. அப்போது இந்த சூட்சம வலு பெற்ற சனி இந்த சூட்சம வலு பெற்ற சனி, நான் மறுபடியும் சொல்கிறேன், தயவுசெய்து இது ரொம்ப சென்சிட்டிவ் சப்ஜெக்டு, இதை guruji புரிஞ்சுப்பார். ரொம்ப சென்சிட்டிவ் சப்ஜெக்டு, இதனுடைய ஆழம் தெரியாமல் ஏதாவது இங்கே ஜாதகத்தில் கேள்வி கேள்வி கேட்டுற போகிறீங்க. பட் சனியோடைய காரகத்துவம் தான் கேட்டாலும் ஒரு செலவுக்கு கரெக்டாக தான் இருக்கும், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சனியோடைய குணம்தான். இந்த சனி கேது சேர்ந்திருக்கும் ஜாதகர் யாராக இருந்தாலும் சரி, பொறாமை, குள்ளநரித்தனம் எல்லாம் இருக்கும். ஆனால் அது அவங்களுடைய க்ளோஸ்டு சர்க்கியூட் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு குழந்தைக்கு ஒரு இருபது வயசு பையனுக்கு சனி கேது சேர்ந்துருக்கு. அப்பா அம்மாவுக்கு மட்டும்தான் அந்த பையன் எப்படிப்பட்டவன்னு தெரியும். திருமணம் ஆனதுக்கப்புறம் மனைவிக்கு மட்டும்தான் தெரியும். எப்படி நான் குரு பார்வையை கொண்டு வந்து மேட்ச் பண்ணுவேன் தெரியுமா? குரு பார்த்த ஒரு கிரகம் அது அவங்களுக்குள்ளேயே வச்சுக்கும், வெளியில் தெரிய விடாத வச்சுக்கும். ஏன்னா கௌரவத்தின் காரணமாக வச்சுக்கும். ஆனால் இது கௌரவத்தின் காரணமாக வச்சுக்காமல் ஒரு விதமாக அந்த காரகத்துவங்களை, சனியுடைய காரகத்துவங்களை கேது நீர்க்கடிக்கிறார். சரி சார், எப்படி இது இன்னும் புரியலை அப்படின்னு சொன்னால், பௌர்ணமி கேது பிரஸ்த கிரகணம் வருதுன்னு வச்சுப்போம். சந்திரன் கேது சேர்றாங்க, சந்திரன் வெண்மை நிறை, அது கேது சேரும்பொழுது செந்நிறமாக மாறுதில்ல. சந்திரனுடைய ஒளி இல்லாமல் போலியே, சந்திரனுடைய ஒளி மாற்றப்படுது. சந்திரனுடைய ஒளி மாற்றப்படும் பொழுது வேற காரகத்துவங்களை அவர் தருவது கிடையாது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. இப்படி இருக்கு ஒரு ஜாதகத்துல, இப்படி இருக்குன்னு வச்சுப்போம். மனோகாரகனாகிய சந்திரன் மனம் ஒழுங்காக செயல்படுது. இங்க கேது இல்லை, மனம் இங்க கேது இல்லை, இங்க கேது இல்லை, மனம் ஒழுங்காக செயல்படுது. அங்க கேது இருக்க மனம் குழப்பமடையுது, வித்தியாசங்கள். ஆனா அதே காரகத்துவங்கள் தான் மாறி செயல்படுது, தன்னுடைய தன்மையை கொஞ்சம் மாற்றிக்குது. எப்படி அந்த சந்திரனுடைய கலர் மாறுதோ அந்த மாதிரி சனியும் கேதுவும் சேரும் பொழுது சனியோடைய கருப்பு நீல கலர் கலரு கொஞ்சம் மாறி ஒரு விதமாக மாறி புத்திசாலித்தனத்துடன் கூடிய பச்சை கலராக கொஞ்சம் மாறும். புதன் கொஞ்சம் ஒத்துழைச்சாங்கன்னா சனி கேது சேர்ந்து இருக்கிறவங்க புத்திசாலித்தனமாக தப்பிச்சுப்பாங்க. இவ்வளவு தாங்க. செவ்வாய் கேது சேரும் பொழுது அதே மாதிரிதான். கோபம் இருக்காதுன்னா இல்லை, சர்வ நிச்சயமாக கோபம் இருக்கும். ஆனால் யோசிச்சு கோவப்படுற அமைப்பு. ஏன்னா செவ்வாய் சிகப்பு, சிகப்பு. அதே மாதிரி கேதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட செம்மை நிற அமை அமைப்பு. அப்போ அந்த இது ரெண்டும் சேரும் பொழுது மற்ற கிரகங்களுடைய கலப்பு எது, ஒரு குரு பார்க்குறார், புதனுடைய தொடர்பு இருக்குது. அப்போது புத்திசாலித்தனத்துடன் கூடிய ஒரு சில விஷயங்கள் இருக்கும். ஆனால் கோபம் இருக்கும் சார், கண்டிப்பாக இருக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா போலீஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் செவ்வாய் கேது இருக்கும், இல்லை செவ்வாய் தனியாக இருப்பார். டாக்டருங்களுக்கெல்லாம் செவ்வாய் கேது இருக்கும். ஏன் அது நடக்குது? வெறுமனே இருக்கிற ஒரு நார்மல் டாக்டருக்கும் சுபத்துவம்ன்றது எங்கே வருதுன்றதை புரிஞ்சுக்கிறீங்களா? அதனுடைய தன்மை அதுதான். ரத்தத்தை பார்த்தா பயம் கிடையாது செவ்வாய், செவ்வாய்க்கு ரத்தத்தை பார்த்தால் பயம் கிடையாது. அப்படின்னும் பொழுது சுபத்துவம்ன்ற லேயர் எங்கே வந்து சேருது அப்படின்னா கேது மூலமாக சேரும்பொழுது என்ன ஆகும்னா, அதே ரத்தத்தை பார்க்குறாரு, அதை யோசிச்சு அந்த ரத்தத்தை என்ன பண்ணுறதுன்னு பார்ப்பார். அதே செவ்வாய் இல்லை, கேது இல்லைங்க, அந்த இடத்துல யோசிப்பதற்கு பதிலாக ரத்தம் வந்தவுடனே டக்குன்னு தொடச்சி தள்ளுவாங்க. அதுவும் டாக்டர் தானே. ரத்தத்தை வெளில விடாது, எல்லாத்தையும் உரி உரி உரின்னு வாங்களே ஆப்ரேஷன் பண்ணும்பொழுது. ஒரு ரத்தம் வெளியில் சிந்தக்கூடாது, ஒரு ரத்தம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி வெட்டுனா கூட அதே மாதிரி தான். சி எத்தனை காரகங்கள், அதாவது சூட்சம வலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள். சரி, இந்த ஒரு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் வீடியோவில் சூட்சம வலுவை முற்றிலும் சொல்ல முடியாது. மறுபடியும் புரிஞ்சுக்கோங்க. அதுதான் புதனும் கேதுவும் சேரும்போது நிபுணன் அப்படின்றத கொண்டு வரதுக்கு காரணம் என்னன்னா, மறைந்திருக்கும் விஷயங்களை யோசிக்கிற, அதாவது புதன் வந்து பார்த்தீங்கன்னா புத்திக்காரகன், கேது சேரும்போது யோசிக்கிறது இன்னும் ஜாஸ்தி ஆகிடும். அவ்வளோதான் விஷயம். யோசிக்கிறது இன்னும் ஜாஸ்தியாகும். சரி, இது இவ்வளோ தூரம் சொல்லிட்டேன், இதுக்கு எனக்கு பதில் வேணும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கு அப்படின்னால், உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னால் செவ்வாயோடைய பார்வை வாங்கிய புதன் கேது என்ன செய்வார்? கமெண்ட்ல போடுங்க. ஒரு பர்சன்டேஜாவது புரிஞ்சுதுன்னா என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ், என்ன ஆசானா எடுத்துக்கிட்ட என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ், பல பேர் எனக்கு ஜோதிடமே தெரியாது, இன்னும் நீங்கள் வளரணும்னு சொல்கிறாங்க. அவங்கெல்லாம் வளர்ந்துட்டு போட்டோம். எனக்கு நான் இன்னும் கரையிலேயே தான் நிற்கிறேன், இன்னும் கண்டுபிடிக்கிறதுக்கு ஏராளம் இருக்குது. நான்லாம் இப்போ எனக்கு ஒன்றும் தெரியாது, சந்திரனுக்கே காரகத்துவம் இல்லைன்னு சொல்லிட்டு தெரிகிறேன். சந்திரனுக்கு காரகத்துவம், இப்போ சந்திரன்ற பாருங்க, நட்சத்திரங்களுக்கு காரகத்துவம் இல்லைன்னு சொல்லிட்டு தெரிகிறேன். இல்லை என்னை பொறுத்த மட்டும். அதுபோல் அவங்க ஒரு சில பேர் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் காரகத்துவம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், நட்சத்திரங்களுக்கு தெரியாது. அவங்களாம் என்னை விட ஜாஸ்தி பயங்கர experience, forty years fifty years எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கலாம். ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்து எந்த அளவுக்கு முன்னேறி போகிறார்கள் அப்படின்றது அடுத்தது. பட் என்னை பொறுத்த மட்டும் என்ன புரிஞ்சுக்கிறீங்கன்றது உங்களுடைய புதன் வலுவை பொறுத்து தான் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும் புரியாமல் இருக்கும்.
பார்வை பலம்தான், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஜோதிடமே திருக்பலத்துக்குள்ளே தான் இருக்குது. Fifty percentage to forty percentage திருக்பலம் செய்யும், கண்டிப்பாக செய்யும். புரிந்தவர்கள் பாக்கியசாலிகள். திருக்பலம் ஃபார்ட்டி பர்சன்ட். அப்போது செவ்வாய் புதன் கேது சேர்ந்திருக்கிறத செவ்வாய் பார்க்குறார். அந்த ஜாதகருக்கு இங்கே இங்கே சூட்சம வலு ரத்தா, சூட்சம வலு ரத்து இல்லையா, இதெல்லாம் வேண்டாம், இது எல்லாம் வேண்டாம். சூட்சம வலுவில் இருக்கக்கூடிய சூட்சமங்களை மட்டும்தான் நான் இன்னும் குருஜிக்கு மேலே ஒரு லேயர் சேர்த்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். I am not explaining anything else. சூட்சம வலுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு லேயர். இங்கே செவ்வாய் பார்த்துட்டாரு, கேது இங்கே சூட்சம வலு ரத்து, எனக்கு அந்த கமெண்ட் எல்லாம் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம். சூட்சம வலு ரத்தானா எனக்கு என்ன, ரத்த ஆளைன்னா எனக்கு என்ன, கேது தசை வரும்பொழுது எப்படி இருக்கும் போடுங்க கமெண்ட்டு. புதன் எப்படி இருப்பார், புதனுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும், கேதுவோடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும், அது மட்டும் போடுங்க கமெண்ட். புரியுதுங்களா? ஓரளவுக்கு இந்த இருபது நிமிஷம் வீடியோவில் நான் சூட்சம வலுவெல்லாம் முழுசாலாம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. பட் என்னன்றதை திரிய நல்லா தூண்டி விட்டுருக்கேன். என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை என்னை ஆசானாக எடுத்துக்கொண்டு இருப்பவர்களாக இருக்கட்டும், என்னுடைய ஃபாலோவர்ஸாக இருக்கட்டும், இன்றைக்கி நைட்டு தூக்கம் வரக்கூடாது. என்ன இருக்குது, அதில் என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் இன்னும் ஆராய ஆரம்பிக்கணும். சரியா? நன்றி நண்பர்களே.